மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உளவுத்துறையின் முக்கியத்துவம் என்னவென்று கருதி வள்ளுவர் ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறார் ஒரு ஆட்சி நடத்துவதென்றால் உளவுத்துறை என்பது அவ்வளவு ஒரு இலக்கியத்தில் உழவுக்கு ஒரு அதிகாரம் எதற்கு இருக்கிறது உழவு சொல்கிறவன் கரெக்டாக உளவு பார்க்கறானா இல்ல மாமியார் வீட்டுக்கு போய் விருந்து விருந்தை சிறப்பித்து வருகிறானா என்பதை செக் பண்றதுக்கு அவனை உளவு பார்க்க அந்த அதிகாரத்தில் இருக்க அப்படி இருக்கும்போது அந்த உளவுத்துறை கரெக்டாக பண்ணால் இந்த ஆட்சிக்கு நீங்க இவ்வளோ முட்டு சந்தையில் வந்து நிறையமா நாலு வருஷமா ஒருத்தன் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க டேவிட்ஸனை உளவுத்துறைக்கு போட்ட அன்னைக்கே தெரியும் இங்கே தான் போகுது நான் நினைத்தது நடந்திருக்கிறது எங்க கொண்டு வந்து பாத்தீங்களா வேலை ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா சார் அவருக்கு தன்னை பற்றி மட்டுமே சிந்தனை இதுதான் பிரச்சனை நான் என் கெரியரை முன்னேற்றம் இதற்கு முன்பு இருந்த அதிகாரிகளும் தன்னை பற்றி சிந்திப்பார்கள் ஆனால் மாநிலத்தின் மீதும் அரசின் மீதும் அவர்களுக்கு அக்கறை இருக்கும் நம்ம நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க நம்மளால இந்த அரசுக்கு கெட்ட பேர் வரதா நம்ம அனுமதிக்க கூடாது நம்ம நம்பி ஒப்படைச்ச பொறுப்பு டேவிட்ஸனோட ஸ்டைல என்னன்னு கேட்டா இன்னைக்கு இந்த பதவிக்கு பவர்ஃபுல் போஸ்ட் கண்டார்ல ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு